கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால House of Salvation Sound Church சார்பாக மீண்டுமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவ வார்த்தைக்கு கடந்து போவதற்கு முன்பதாக நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஒரு விசையாய் அவருடைய கரத்தில் நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து இந்த நாளில் நாம் செபிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அப்பா, உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வாஞ்சையோடு தாகத்தோடு ஆண்டவரே வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே, ஆண்டவரே, பேசுகிற அடியனை மறைத்து ஆண்டவரப்பா உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் என்ன பேச வேண்டும் என்று ஆண்டவரப்பா சித்தமாய் வைத்திருக்கிற அந்த காரியங்களை திட்டமாய் ஆண்டவரே எங்களோடு இடைப்படும்படியாய் செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அடியனை மறைத்து கொள்ளுங்க, நீங்க வெளிப்படுங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு மூலம் செபிக்கிறோம் செபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் போகிற போது நம்முடைய சிந்தனைக்காக நாம் எடுக்கிறது ரோமர் எழுதின நிருபத்தில் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், Romans chapter eight verse twenty eight. உங்களுக்காக அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். மறுபடியும் உங்களுக்காக வாசிக்கிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த நாளில சகலமும் நன்மைக்கு என்கிறதான தலைப்பின் கீழே இந்த வார்த்தையை நம்ம பார்க்க போகிறோம். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நடக்கிற எல்லாமே சகலமும் நன்மைக்கு ஏதுவானது என்று சொல்லி இந்த நாளை நாம் தியானிக்க போகிறோம். அது சத்தியம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிக்கிற ஒவ்வொரு காரியங்களும் சகலமும் நம்முடைய பார்வைக்கு ஒருவேளை இந்த நாட்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிற நாம் கடந்து போகிற பாதைகள் ஒருவேளை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது தீமைக்கு ஏதுவானவைகளாக தெரிந்தாலும் கர்த்தர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கு, சகலமும் நன்மைக்கு. அவர் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நம்மை தீமைக்கு ஏதுவாக விட்டு விடுகிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அவர் நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று இந்த நாளில் நமக்கு விளங்கப்படுத்த விரும்புகிறார்.
எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? நம்முடைய வாழ்க்கையை நடக்கிற இந்த சூழ்நிலையை பார்க்கும் பொழுது, இப்போ நடக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது, இவ்வளவு பிரச்சனைக்குள்ளேயும் நான் போகும் பொழுது எப்படி என்னால் இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், சகலமும் ஆண்டவர் நன்மைக்கு எதுவாக நடத்துறாருன்னு சொல்லிட்டு அப்படி உங்களுடைய இருதயத்தில் ஒரு கேள்வி உண்டாகுமானா, இந்த நாளில் வேதத்தின் அடிப்படையில் நாம் அதற்கு ஒரு சில சான்றுகளை எடுத்து பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்வோமா? நம்முடைய வேதாகமத்தை திருப்புவோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இங்க ஒரு மனுஷன் சொல்லுகிற அந்த வார்த்தையை பாருங்க. நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமா இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். யார் இந்த வார்த்தையை சொல்லுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யோசேப்பு. யோசேப்பு தன்னை விற்று போட்ட தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறதான வார்த்தை தான் இது. யோசேப்பு யாருங்க அந்த யோசேப்பு? அந்த யோசேப்பு பார்த்தீங்கன்னா அவரை குறித்து தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அந்த யோசேப்புனுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நடந்த அநேக காரியங்களை இந்த நாள் நம்ம தியானிக்க போகிறோம். அவனுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது வேதம் சொல்லுது, அவன் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வயது உடையவனாய் இருந்ததாக சொல்லப்படுகிறது. யாக்கோபுடைய வம்ச வள வரலாறை ஆரம்பிக்கும் பொழுது முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் உங்களுடைய வேதத்தை நீங்கள் பார்ப்பீங்களான்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுது, யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரோடு இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இப்படிதான் அவன் யோசேப்புடைய வாழ்க்கையை வேதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது சொல்லப்படுகிற வார்த்தை. அவனுக்கு எத்தனை வயது? பதினேழு வயது. ஒரு இளம் வாலிப பிரயாணத்தில் இருக்கிற ஒரு மகன், சரிங்களா? அவனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் வித்தியாசமாக இருக்கிறது. அவன் ஒரு சம்பவ ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த சொப்பனம் காணும் பொழுது அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஆச்சரியம். என்ன சொப்பனம்னா, அவனுடைய சகோதரர்களும் அவனுடைய தகப்பனாய் இருக்கிற யாக்கோபும் எல்லாரும் என்ன பண்றாங்க, அவனை பணிந்து வணங்கி அவனை கனம் பண்றாங்க, பணிந்து கொள்றாங்க. இதை பார்த்த உடனே இன்னும் அனை இன்னொரு சொப்பனத்தை காண்கிறான். அதுவும் இந்த சொப்பனத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சொப்பனமாக இருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து தன்னுடைய சகோதர இடத்துல சொல்லும் பொழுது அவர்கள் அவனை குறித்து ஆஹ் பொறாமை கொள்ளுகிற காரியங்களை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய தகப்பனார் யோசேப்பு அதிகமாக நேசிக்கிறபடியினால அதன் மூலமாகவும் அவர்கள் என்ன பண்றாங்க, அவன் மீது பொறாமை கொள்ளுகிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சூழ்நிலைக்குள்ளாக போகுது. அதாவது யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான பாதைக்குள்ள கொண்டு கொண்டு போகிறதுக்கு காரியங்கள் நடத்தப்படுகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் அவருடைய கோபம் மிகுதியினால் இந்த யோசேப்பு இப்படியாய் தன் தகப்பனார் அவருடைய தகப்பனாருக்கு பிரியமானவனா இருக்கிறதா பார்க்க பார்க்கும் பொழுதும், அடுத்து அவருடைய வாழ்க்கையில் அவன் காண கண்டின அந்த ஆஹ் சொப்பனத்தை முன்வைத்தும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அவனுடைய சகோதரர்கள். இவனை என்ன பண்ணணும், கொல்லணும், இவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கும் பொழுது அங்க இருந்து அவனுடைய மூத்த சகோதரன் மூலமாக அவன் என்ன பண்ணப்படுகிறான், கொல்லப்படப்படாம ஒரு வியாபாரிக்கு அவன் என்ன பண்றாங்க, விற்று போடுகிறாங்க. இந்த சம்பவத்தை நம்ம அப்படியே சொல்லிட்டு வந்துட்டு இந்த வார்த்தைக்கு இதுக்கு உதாரணம் என்னன்றதை நம்ம தியானிக்க போகிறோம். சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தி அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரி கையில அடிமையா விற்கப்படுகிறான். ஒரு அவன் வந்து என்ன பண்றான், எகிப்து தேசத்துக்கு யோசேப்பை கொண்டு போகிறான். எகிப்து தேசத்துக்கு கொண்டு போனதுக்கு அப்புறம் அங்க என்ன பண்ணப்படுகிறான், ஒரு அடிமையா ஒரு வீட்டுல வேலையை செய்கிறான். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே என்ன வருது, பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதை எதிர்கொண்டு அடுத்த கட்டமாக சிறைச்சாலைக்கு அவனை கொண்டு போய் அடைக்கிறாங்க. சிறைச்சாலைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஆஹ் பார்வோனுடைய அரண்மனைக்கு கடந்து போய் அவனுடைய சொப்பனங்களை சொல்லி அதற்கு பிறகு பார்வோனுடைய ராஜ்யத்துல அவ பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துக்கு அவனை என்ன பண்றாங்க, நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அவனுடைய ஆசீர்வாதம் கடந்து போகிற பாதைக்கு பார்க்க முடியுது. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா அவன் கண்ட சொப்பனத்தின்படியே ஆஹ் அவனுடைய சகோதரர்கள் என்ன பண்றாங்க, எல்லா இடங்களிலும் பஞ்சம் உண்டான நிமித்தமாக எகிப்து தேசத்துல பஞ்சம் ஆஹ் இருந்தாலும் அங்க உணவு கிடைக்கிறதுங்கிறதான சன் காரியத்தை அறிந்து கொண்டு அந்த இடத்துல போயிட்டு உணவு கேட்க போகும் பொழுது அந்த உணவு கேட்க போகிற இடத்துல தன்னுடைய சகோதரனை பார்க்குறாங்க. சகோதரனை பார்த்து அவன் அவர்கள் பிரமிக்கும் பொழுது, அவர்கள் பயப்படும் பொழுது அவர்களை பார்த்து யோசேப்பு சொன்ன வார்த்தையை தான் நம்ம நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பார்த்தோம். இந்த வச இந்த காரியத்துல நீங்க பார்த்தீங்கன்னா யோசேப்புடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன பண்றாரு, சொப்பனத்தை கொடுத்து உன்னை இப்படியாக ஆசீர்வதிக்க போகிறேன்னு சொல்லி சொல்றாரு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு பதினேழு வயசு உள்ள ஒரு மகனுக்கு, ஒரு சிறு வயதுல இருக்கிற அந்த வாலிப மகனுக்கு அவனுக்கு அநேக கன கனவுகள் இருந்திருக்கும், அநேக ஆசைகள் இருந்திருக்கும். சந்தோஷமா வாழ வேண்டிய தருணமா இருந்த அந்த வாழ்க்கையில அவனுக்கு என்ன நடக்குதுன்னா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. எவ்வளவு அவ அதாவது ஒவ்வொரு சம்பவத்துல நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது ஆஹ் மொதல் சம்பவத்திலே அவனுடைய சகோதரர்களால அவன் விற்கப்படுகிற அந்த சம்பவம், ஒரு தவறும் செய்யல, அவன் ஒரு பாவமும் பண்ணல.
ஒரு தவறும் செய்யாது இருக்கும் பொழுது அவன் என்ன பண்றாங்க, அடிமையா தன்னுடைய கூட பிறந்த சகோதரர்களே அவன் என்ன பண்றாங்க, விற்று போடுகிறாங்க. அவனை அவனுடைய மன இருதயத்துல அவனுடைய யோசனை எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. தேவனால நான் ஆசீர்வாதம் பெறப்போகிறேன்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சமயத்துல அடிமையா விற்கப்படுகிறான். அடிமையா விற்கப்பட்டு அடுத்த கட்டத்தை அடிமையா போயிட்டு ஒரு இடத்துல ஒரு வீட்டுல தங்கி வேலையும் செய்கிறான். என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை பார்த்தீங்களா? இக்கட்டான சூழ்நிலை அவனுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நன்மை கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பகுதியும் நீங்க பார்த்து பார்ப்பீங்களான்னா அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. ஆனா முடிவு சம்பூரணம், முடிவு ஆசீர்வாதம். நாம் ரோமர் எழுதின நிருபத்துல, ரோமருக்கு எழுதின நிருபத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல அவரால் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட யோசேப்புடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்தது. அந்த அர்த்தத்தை, அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை இந்த நாள் நாம் தியானிக்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை யோசேப்பு அந்த நாட்களில அவன் தேவனுடைய சமூகத்திலிருந்து அந்த காரியத்தை உணர்ந்த நிமித்தமாக, கடவுளால நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், கடவுள் என்னை முன்குறிச்சு இந்த நாளில் என்னை அடிமைக்குள்ளாக அடிமை சூழ்நிலைக்குள்ளாக கொண்டு போனாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக ஆண்டவர் நடத்தினாலும் முடிவில் என்னை கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் என்ன, உங்களை ரட்சிக்கும்படியாக, உங்களுக்கு ஜீவ ரட்சணை உண்டாகும்படியாக என்னை என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவர், என்னை முன்னாடியே கொண்டு வந்திருக்கிறாரு. இது செய்ததெல்லாம் ஆண்டவர் தான் எனக்கு செஞ்சிருக்கிறாரு, அதனால நீங்க வந்து இதை குறித்து கவலைப்பட வேணாம்னு சொல்லி தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்லுகிறான். இந்த நாள்ல இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிற விரும்புகிற காரியம் என்னன்னா, இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பா நீங்க கடந்து போகிற பாதைகள், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போக வேண்டாம். நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த நாள்ல உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்துல அன்பு கூறுவர்களாய் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி என்னுடைய வாழ்க்கையிலும் சரி சகலமும் நன்மைக்கு ஏதுவானவைகளே. ஒன்றை ஒன்றும் அவர் நமக்கு என்ன பண்ண மாட்டாரு, தீமைக்கு ஏதுவாய் அனுமதிக்கிற தேவன் அல்ல. நம்முடைய பார்வைக்கு ஒரு வேளை இந்த காரியங்கள் பார்க்கும் பொழுது ஒரு பாரமாயும் நமக்கு தாங்கக்கூடியாத வேத வேதனையாக இருக்கிற காரியங்களாக இருக்கும். ஆனா கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறது அப்படி அல்ல. முடிவு சம்பூரணம், முடிவு ஆசீர்வாதம். முடிவுக்குள்ளாய் நீங்க கடந்து போகும் பொழுது கர்த்தர் நடத்தின ஒவ்வொரு விதத்தையும் நீங்க எண்ணி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுகிற, நன்றி சொல்லுகிற நாட்களுக்குள்ளாய் நீங்க கடந்து போவீங்க. அதற்காக தான் கர்த்தர் அந்த நாள் உங்களை என்ன பண்ணுகிறார், அந்த பாதைக்குள்ளாய் நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம பெ-, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லுகிறோம்ல, நாம் நான், ஆ, சிறு பைய-, பையனா இருக்கும்போது, சிறுவனா இருக்கும் பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என்னை பார்த்து சொல்லும் பொழுது சொன்ன காரியமும் இந்த நாட்கள்ல என்னுடைய பிள்ளைகளை பார்த்து நான் சொல்லுகிற காரியம் என்ன, நல்லா படிக்கணும், நல்லா படிங்க. அப்போ நம்ம அதை கேட்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்போ ப-, நம்ம சொல்லும் பொழுது பிள்ளைகளுக்கு என்னவா இருக்கும், ஒரு பாரமா இருக்கும். ஏன் என்ன படிக்க சொல்றாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, என்ன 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 ஏன் இப்படி படிக்க சொல்லி என்னை இப்படி வேதனைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு இப்போ அப்படி ஒரு வேதனை நிறைந்த காரியமா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பெற்றோர்கள் நம்ம சொல்லும் பொழுது நமக்கு அப்படித்தான் நடந்துச்சு, ஏன் இப்படி என்னை பாரப்படுத்துறாங்க, ஏன் கஷ்டப்படுத்துறாங்க. ஆனா பெற்றோர்கள் சொல்லுவதற்கு என்னது ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளை பெரிய ஆளா வரணும், என் பிள்ளை ஆசீர்வதிக்கப்படணும், என் பிள்ளை ந-, அநேகருக்கு முன்பதாக பெரிய ஒரு உத்தியோகத்துல இருக்கணும், பெரிய ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருக்கணும், ஆசீர்வதிக்கப்பட்ட மகளா இருக்கணும்னு சொல்லி தான் அவங்கள நம்மள என்ன பண்றாங்க, படிக்க சொல்றாங்க. நம்ம பிள்ளைகளையும் நம்ம வந்து எதுக்கு சொல்றோம், படிக்க சொல்றது காரணம் அதுதான். சரிங்களா? இப்போ அவங்களுக்கு அது பாரமா இருக்குன்னு சொல்லி ஒருவேளை நீங்களும் நான் நம்முடைய பெற்றோர்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி அந்த பாதைக்குள்ளா கொண்டு போகாம இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்மளால என்ன பண்ணிருக்க முடியாது, இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நம்மளால இருந்திருக்க முடியாது. வசனம் சொல்லுது, பொல்லாதவர்களாகிய நீங்களே நல்ல ஈவுகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு அறிந்திருக்கும் பொழுது உங்கள் பரமபிதா அல்லாதிருப்பது எப்படி? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான வார்த்தை அது. அதனால இந்த நாட்களில நீங்க எந்த சூழ்நிலைக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருந்தாலும் சரி, அதை குறித்து இந்த நாள்ல வேதனைப்பட வேண்டாம். பாரத்தோடு கண்ணீரோடு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றது சகலமும் நன்மைக்கு. இப்போ உங்களுக்கு தெரியுதுல, இந்த பிரச்சனை இப்படி ஒரு பாரப்படுத்திட்டு இருக்கு, ஏன் இப்படி நான் கஷ்டப்படுறேன், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கண்ணீருக்கு மேல கண்ணீர், வேதனைக்கு மேல வேதனை, நான் ஒரு தவறும் செய்யலையே, ஏன் இத்தனை பிரச்சனைக்குள்ள நான் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி உங்க இருதயத்துல யோசித்து கொண்டு இருக்கீங்களே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, முடிவு சம்பூரணம். இந்த காரியங்கள்லாம் நீங்க கடந்து வந்ததுக்கு அப்புறம் கர்த்தர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்குள்ளாய் கடந்து போகும் பொழுது அந்த அந்த இந்த பாதைக்குரிய நோக்கங்களும் திட்டங்களும் உங்களால புரிந்து கொள்ள முடியும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க, முறுமுறுத்துறாதீங்க. ஆண்டவரை தேவையில்லாத வார்த்தையை உங்க வாயிலிருந்து வெளிவர வேண்டாம். சரிங்களா? இந்த நாட்களில் இந்த வார்த்தையை கண்டு கொண்டு நீங்க யாராக இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளோ இல்லை வாலிப பிள்ளைகளோ இல்லை வயது சென்றவர்கள், நீங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாட்களில் நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேனே, நான் இயேசப்பாவை ஆஹ், ஆராதிக்கிறேன்னு, இயேசுப்பாக நான் சபைக்கு நாள்தோறும் கடந்து போகிறேன்னு, வாரம் வாரம் ஒரு கிழமை சரி இல்லாமல் ஒரு மிஸ் பண்ணாமல் நான் கடந்து போய்கிட்டு இருக்கேன், ஆண்டவருக்காக நான் காரியங்களை செய்யணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில எதுக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு போராட்டம், இவ்வளவு கண்ணீர், இவ்வளவு கவலைகள் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து உங்களுடைய ஊழிய பாதையிலேயோ, இல்லை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலேயோ, இல்லை உங்களுடைய படிப்பின் மத்தியிலேயோ, இல்லை உங்களுடைய வேலையின் மத்தியிலேயோ, எந்த சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் இப்படி அதை யோசித்து உங்களுடைய இருதயத்தை பாரப்படுத்தி கொண்டிருந்தாலும் சரி, இந்த நாளில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றது சகலமும் நன்மைக்கு, சகலமும் நன்மைக்கு. அவர் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் நன்மைக்கு. கவலைப்படாதீங்க. சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம்ல, அதாவது பார்த்தீங்கன்னா உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால நம்ம என்ன பண்றோமா, அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் உங்களை நடத்துற பாதையில உபத்திரவமா தெரிந்தாலும் முடிவு பார்த்தீங்கன்னா அது ஆசீர்வாதமாக நமக்கு தெரிய வரும். இதே சூழ்நிலையை நீங்க இப்போ கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இவ்வளவு க கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களே, உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் திரும்பி பார்ப்பீங்களான்னா அநேக சூழ்நிலை நீங்களும் கடந்து வந்திருக்கிற காரியங்கள் உண்டாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சில க கண்ணீரின் பாதையிலையோ, வேதனையின் பாதையிலோ, பாரத்தின் பாதையிலையோ ஒரு வித்தியாசமான சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து போயிருக்கலாம். ஆனா இப்போ அந்த காரியத்தை யோசித்து பார்க்கும்போது நீங்க நினைச்சு பார்க்க முடியும்ல, ஆமாம்ல, அந்த பாதையெல்லாம் நான் கடந்து வந்தது நல்லதுக்கு தான், இப்போ நான் அப்படி இருக்கேன்னா அது அந்த பாதையை நடந்து கடந்து வந்தது தான். ஒருவேளை நான் அந்த பாதைக்குள்ள வரலன்னா நான் இந்த நிலைமையில நான் இருந்திருக்க முடியாதுல்ல அப்படின்னு நீங்க சொல்லி யோசிக்க முடியுது பார்த்தீங்களா? இதே தான் இன்னும் ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு நீங்க கடந்து போனதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற, இப்போ நீங்க யோசித்து கொண்டிருக்கிற, கவலைப்பட்டு கொண்டிருக்கிற காரியம் நன்மைக்கு ஏதுவாய் உங்களுக்கு தெரியும். கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அதுல ஒரு சந்தேகம் கிடையாது. அவரால் அழைக்கப்பட்டு அவரிடத்துல அன்பு கூறுகிற நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவானவைகளே, ஒன்றும் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல. நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் நீங்க பட வேண்டாம். இந்த நாள்ல உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக கர்த்தர் இந்த நாள்ல உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நாள்ல கண்களை மூடி இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். ஒருவேளை உங்க இருதயத்தை பாரப்படுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் ஏதாவது இருக்குமானா, இதோ இந்த வேளையில கர்த்தருடைய சமூகத்துல இந்த வார்த்தையின்படியாக ரோமர் ஆஹ் நிருபத்துல எழுதியிருக்க அந்த வார்த்தையின்படியாக எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தின்படியாக, ஆண்டவரே சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடைபெறும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா, இந்த வார்த்தையின்படியாக இந்த நாள் எங்களோடு இடைப்பட்ட அந்த காரியத்தின்படியாக ஆண்டவரே அப்பா, யோசேப்பு வாழ்க்கையில எப்படியாய் அவனுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைக்குள்ளாய் கடந்து போனாலும் முடிவில் அவனுக்கு ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல இந்த நாளில் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் கடந்து போகிற இந்த கண்ணீரின் பாதையில நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் நீர் வைத்திருக்கிற அப்பா நன்மையான காரியங்களை நாங்கள் உணர்ந்து ஆண்டவர் அப்பா சகலமும் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக தான் எங்களுடைய க- தெய்வம் எங்களை நடத்துகிறார் என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே உம்மை துதிக்க எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த நாளை நாங்கள் கடந்து போகிற இந்த பாதையை ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த நாளில் நீங்க எங்களை நடத்துகிற ஒவ்வொரு வழிகளுக்காக ஒவ்வொரு பாதைகளுக்காக, அது துன்பமானாலும் சரி, கண்ணீரானாலும் சரி, ஆண்டவரே வியாதியானாலும் சரி, ஆண்டவரே அப்பா தகப்பனே தோல்வியானாலும் சரி, எந்த படிப்பட்ட ஆண்டவரே அப்பா எங்களை பாரப்படுத்துகிற காரியங்களாக இருந்தாலும் ஆண்டவரே அது சகலமும் ஆண்டவரே முடிவில் நன்மைக்கு ஏதுவாய் நீர் ஆண்டவரே நடப்பித்து முடிக்க போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இனி செய்ய போகிற ஆண்டவரே அப்பா நன்மையான காரியங்களுக்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் முன் ஒருவருக்கே எடுக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.